Hi friends, welcome and welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி நம்ம அந்த வீடியோவில் பைஜூஸ் கம்பெனிலேருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு work from home opportunity அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் நீங்கள் வந்து ஏதாச்சும் ஒரு கிராஜுவேட் படிச்சிருந்தீங்க அப்படின்னா ஒரு சூப்பரான ஒரு சேலரியில் வந்து ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்து கொடுத்துருக்குறாங்க. இந்த ஜாப்புக்கு யாரெல்லாம் அப்ளை பண்ண முடியும், என்னென்ன ப்ரொசீஜர் இருக்குது, என்னென்ன மெத்தடில் அப்ளை பண்ணலாம், சேலரி பேக்கேஜ் என்ன, என்னென்ன மினிமம் குவாலிஃபிகேஷன் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனல் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய இந்த சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிறத எனபிள் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனல்லேருந்து வரக்கூடிய ஒவ்வொரு அப்டேட்ஸுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். சரி வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவை கிளிக் பண்ணியிருக்கிறவங்க ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட்டாக இருக்கலாம், ஒரு ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கலாம், நீங்கள் வந்து ஏதாச்சும் ஒரு கம்பெனியில் வந்து ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கலாம். யாராக வேணாலும் இதை வந்து பார்ட் டைமாகவும் பண்ண முடியும், இல்லை ஃபுல் டைமாக நான் வந்து work from home மூலியமாக பண்ணுறேன் அப்படின்னாலும் நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், ஒரு ஆன்லைன் கிளாஸில் ஒரு ஸ்டூடெண்ட்ஸுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரு byjus app இது வந்து ப்ளே ஸ்டோர்லேயே அவைலபிளாக இருக்குது. இந்த இந்த கம்பெனியில் இருந்தால் இப்போ வந்து ஆப்பர்ச்சுனிட்டி வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. வேகன்சி மட்டுமே கிட்டத்தட்ட நம்ம இந்தியாவில் மட்டும் நானூற்றி தொண்ணூற்றி அஞ்சு வேகன்சி ஓப்பனிங் வந்து கொடுத்துருக்கோம் கொடுத்துருக்கோம் அப்படிங்கிறத வந்து சொல்கிறாங்க. ஓகே, உங்களுக்கு என்ன ஒர்க் கொடுப்போம் அப்படிங்கிறத அவங்க வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா பிஸ்னஸ் டெவலப்மெண்ட் அசோசியேட் அப்படிங்கிற இதில் செக்டர் வந்து சேல்ஸ் செக்டரில் வந்து கொடுக்குறாங்க. சேல்ஸுங்கிறது வந்து ப்ராடக்ட் ஏதாச்சும் இப்போ வாங்கி போய் விற்கணுமா அந்த மாதிரி கேட்டிங்கன்னா அந்த மாதிரி இவங்க இதை வந்து சொல்லவே கிடையாது. மினிமம் சேல்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஏதாச்சும் ஒரு கம்பெனியில் த்ரீ இயர்ஸ் வந்து ஒர்க் பண்ணியிருந்தால் போதும் அப்படிங்கிறத வந்து சொல்கிறாங்க. ஓப்பனிங்ஸ் வந்து நானூற்றி தொண்ணூத்தஞ்சு இருக்குது. வீடியோ பார்க்குறவங்க இமீடியட்டாக பார்த்து முடிச்சோடனே போய்ட்டு அப்ளை பண்ணுங்கள், ஏன்னா காம்படிஷன் வந்து அதிகமாக இருக்குது. டோட்டல் ஆல் ஓவர் இந்தியாவில் வந்து எங்கே வேணாலும் நீங்கள் வந்து பண்ணிக்கலாம் வீட்டில் இருந்துக்கிட்டே அப்படின்னு சொல்கிறாங்க. பேன் இண்டியா தான். அப்ளை பண்ணுற லிங்க் நான் வீடியோக்கு கீழே கொடுத்துருக்கிறேன். ஜாப்போடைய ரோல் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நல்லா படித்து பார்த்துட்டு அப்ளை பண்ணுங்கள். ஏன்னா நிறைய பேர் என்ன கான்செப்ட்னு தெரியாமல் அப்ளை பண்ணுறீங்க. அதனால் ஹெச்ஆர்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவாய்ட் பண்ணுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. இவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா ரொம்ப சிம்பிள் தான். இந்த byjus ஆப்பை வந்து பார்த்தீங்கன்னா பிரபல பிரபலப்படுத்த போகிற சொல்கிறாங்க. இப்போ நம்ம தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக யாருமே பைஜூஸ் ஆப்லாம் யூஸ் பண்ண மாட்டோம். சிட்டி சைடு யூஸ் பண்ணுவாங்க, வில்லேஜ் சைட்லாம் இது வந்து தெரியாமே இருக்குது. அப்போ இவங்களுக்கு போய் பப்ளிசிட்டி விளம்பரப்படுத்தி கொடுக்கணும், சேல்ஸ் பண்ணி கொடுக்கணும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. இப்போ எக்ஸாம்பிளுக்கு நான் இருக்கேன் அப்படின்னா எங்கள் வீட்டு பக்கத்து இருக்கிறவங்களுக்கு ஒரு ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸு எல்கேஜி யூகேஜி படிக்கிறாங்க அப்படின்னா இந்த மாதிரி பைஜூஸ் ஆப்பை பற்றி அவங்களுக்கு வந்து நாலேஜ் வந்து சொல்லிக் கொடுக்கணும். நல்லா உங்கள்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரெசன்டேஷன் பண்ணக்கூடிய ஸ்கில் உங்ககிட்ட இருக்கணும், சேல்ஸ் பண்ணுறதுக்கு ஸ்கில் இருக்கணும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. இந்த மாதிரி கஸ்டமர் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாதமும் உங்கள் கூட வந்து பார்த்தீங்கன்னா ஹேண்டில் பண்ணுற ஸ்கில் இருந்தால் போதும், நீங்கள் தாராளமாக இந்த ஜாபுக்கு வந்து எலிஜிபிள், தாராளமாக அப்ளை பண்ணலாம். மந்த்லி மந்த்லி உங்களுடைய இன்க்ரிமெண்ட்டும் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கும். அதுக்கேற்ற மாதிரியான பீப்புள்ஸும் உங்கள் கூட வந்து பார்த்தீங்கன்னா ரெகக்னைஸ் ஆவாங்க. நீங்கள் வந்து ஸ்டூடெண்ட்ஸ்கிட்டையும் பேசணும், அது மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ்கிட்ட இருக்கக்கூடிய பேரண்ட்ஸ் இருக்காங்க இல்லையா, அவங்க கூடயும் நீங்கள் பேசணும். கஸ்டமரை வந்து சூப்பராக ஹேண்டில் பண்ணணும். பைஜூஸ் ஆப்பை பற்றி சொல்லி அவங்கள வந்து என்ன பண்ண வைக்கணும் அப்படின்னா அவங்கள வந்து ப்ரீமியம் மெம்பர்ஷிப், ப்ரீமியம் சப்ஸ்கிரைபர் அப்படிங்கிறத நீங்கள் வந்து ஆக வைக்கணும் அப்படிங்கிறத அவங்க வந்து சொல்கிறாங்க. இதுதான் ஜாப் ரோல். ரொம்ப சிம்பிள் தான். byjus app டிடி அவங்க வந்து பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறதுக்கு எல்லாமே உங்களுக்கு ப்ரெசன்டேஷன் வந்து கொடுத்துருவாங்க. நீங்கள் மொபைல் ஃபோன் வச்சுக்கிட்டு நீங்கள் போயிட்டு ப்ரெசன்டேஷன் கொடுத்து உங்கள் மூலியமாக வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ண போகிறாங்க. ப்ரீமியம் மெம்பர்ஷிப்பாக ஆகணும். இதுதான் ப்ரொசீஜர். ஓகே, மஸ்ட்டாக வந்து இங்கே என்ன கேட்குறாங்க அப்படின்னா உங்ககிட்ட வந்து ஏதாச்சும் ஒரு கிராஜுவேட் வந்து நீங்கள் படிச்சிருக்கணும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க.
இன்னொரு விஷயம் வந்து கேட்குறாங்க, கம்ப கண்டிப்பாக உங்கள்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா சேல்ஸ் பண்ணுறதுக்கு நல்ல ஒரு திறன், நல்ல ஒரு ஸ்கில் இருக்கணும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. வியாபாரம் பண்ணுறதுல நல்ல ஒரு திறன் திறமை இருக்கணும்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த ஆப்பர் அது வந்து உங்கள்கிட்ட இருக்கணும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. ஓகே ஓகே இந்த ஜாப்பில் நான் வந்து ஒர்க் பண்ணேன் அப்படின்னா, அந்த கம்பெனியில் ஒர்க் பண்ணேன்னா எனக்கு என்ன பெனிஃபிட் அப்படிங்கிறத அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. You can earn up to three lakhs in your your incentive. அதாவது இன்சென்டிவ் மட்டுமே உங்களுக்கு வந்து த்ரீ லேக்ஸ் இருக்கும் அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. பெர் அனுவல் இயர் மந்த்துக்கு வந்து சாரி பெர் அனுவல் இயருக்கு வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஃபைவ் லேக்ஸ் வரைக்கும் உங்களுக்கு வந்து இருக்கும் சேலரி. ஃபிக்ஸ்டு சேலரி தான், இன்சென்டிவ் வந்து உங்களுக்கு அதிகமாக கிடைக்கும் இல்லையா. இதனால் இது வந்து சேல்ஸுங்கிற செக்டருங்கிறதுனால எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், இன்சென்டிவ் வந்து அதிகமாக கிடைக்கும் நீங்கள் ஒர்க் பண்ணுறக்கூடிய அந்த பர்ஃபார்மன்ஸை பொறுத்து. மூணு மாதம் எவ்ரி மந்த்து த்ரீ மந்த்து நீங்கள் வந்து ஒரு முந்நூறு பெஸ்ட்டு பர்ஃபார்மன்ஸ் குவார்ட்டரில் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஃபைவ் டே வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்ன்ஷிப் ட்ரிப்பு, அதாவது ஃபாரின் ட்ரிப்லாம் உங்களுக்கு வந்து கூப்பிட்டு போவோம் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. இது யாருக்கெல்லாம் இந்த byjus app இல் யாரெல்லாம் ஒர்க் பண்ணுறீங்களோ அவங்களுக்கு இந்த மாதிரி ஸ்டாஃபுக்கெல்லாம் கூப்பிட்டு போகிறோம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. நிறைய பெனிஃபிட்லாம் கொடுத்துருக்காங்க, செக் பண்ணி பாருங்கள். இந்த வெப்சைட்க்கான லிங்க் நான் வீடியோ கீழே கொடுத்துருக்கிறேன். அப்ளை பண்ணுறதுக்கு எந்த ஒரு அமௌண்ட் ஃபீஸுமே அவங்க வந்து கேட்கல, எந்த ஒரு டெபாசிட் முன்தொகையோ எதுவுமே பே பண்ண வேண்டாம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. உங்கள்கிட்ட என்ன ஸ்கில் இருக்கணும் அப்படின்னு கே கேட்டுக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள்கிட்ட வந்து ஒரு effective communication and quick skill, அதாவது நல்லா வந்து பேசக்கூடிய ஒரு திறமை வந்து உங்கள்கிட்ட இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது விஷயம் நல்லா வந்து ஒரு எனர்ஜெட்டிக்காக வந்து பார்த்தீங்கன்னா பேசணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. மூணாவது விஷயம் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா பிஸ்னஸ் வந்து நல்லா வந்து டெவலப் பண்ணணும், சேல்ஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. நாலாவது கண்டிப்பாக உங்கள்கிட்ட வந்து ஒரு ப்ரெசன்டேஷன் கொடுக்கக்கூடிய அளவுக்கு ஒரு ஸ்கில் இருக்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இதுதான் இதுதான் ப்ரொசீஜரு. இதில் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குது, இதில் நான் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டு, நான் வந்து இண்டி எல்லாமே நான் வந்து என்ன எலிஜிபிளாக இருக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறவங்க மட்டும் இதுக்கு அப்ளை பண்ணலாம். மற்றவங்க தேவையில்லாமல் வந்து அப்ளை பண்ண வேண்டாம். ஏன்னா நிறைய பேருடைய அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து ஸ்கிப் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதுக்கு எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்னா இந்த வெப்சைட்டுக்கான லிங்க்கை நான் கொடுத்துருக்கிறேன். மேலே வந்து அப்ளை now அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பட்டன் இருக்குது, இதை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இந்த ஜாப்புக்கு அப்ளை பண்ணுறது ரொம்ப சிம்பிள் தான். அப்ளிகேஷன் ஃபார்மை கிளிக் பண்ணுங்கள். பர்சனல் டீட்டெயில்ஸ் வந்து கேட்குறாங்க. உங்களுடைய ஃபர்ஸ்ட் நேம், லாஸ்ட் நேம், உங்களுடைய இமெயில் அட்ரஸ், உங்களுடைய கான்டாக்ட், உங்களை கான்டாக்ட் பண்ணுறதுக்கு கான்டாக்ட் நம்பர், உங்களுடைய டேட் ஆஃப் பர்த்து, நீங்கள் ஜென்ரல் மேலா ஃபீமேலான்னு கேட்டுருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து உங்களுடைய ப்ரொஃபஷனல் டீட்டெயில்ஸு, நீங்கள் வந்து எத்தனை இயராக வந்து எந்த செக்டார்லேருந்து ஒர்க் பண்ணியிருக்கிறீங்க, எந்த சிட்டியில் ஒர்க் பண்ணியிருக்கிறீங்க, உங்களுடைய டுவெல்த்து பர்சன்டேஜ் என்ன, உங்களுடைய டென்த்து பர்சன்டேஜ் என்ன, உங்களுடைய ஹையஸ்ட் குவாலிஃபிகேஷனுக்கான படி படிச்சிருப்பீங்க இல்லையா, அதுக்கான டீட்டெயில்ஸ் கேட்குறாங்க. எந்த கம்பெனியில் கரண்ட்டாக ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறீங்க, உங்களுடைய கரண்ட் டிசிஷன் என்ன, கரண்ட்டாக நீங்கள் வந்து எவ்வளோ சேலரி வந்து இப்போ இப்போ வந்து பேக்கேஜ் வந்து வாங்கிக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறத கேட்குறாங்க. நீங்கள் ஃப்ரெஷராக இருந்தீங்கன்னா ஃப்ரெஷர் not applicable அப்படிங்கிறத கொடுத்துக்கலாம். இல்லை more than one lakh to three லேக்குங்கிறத கொடுத்துக்கலாம். அப்லோட் your resume, உங்களோட ரெஸ்யூம் வந்து பிடிஎஃப் டாக்குமெண்ட் ஃபைலில் நீங்கள் வந்து அப்லோட் பண்ணி இந்த இடத்துல சப்மிட் அப்ளிகேஷன் அப்படிங்கிறத கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து இந்த byjus ஆப்போடைய அவங்களுடைய ஹெச்ஆர் டிபார்ட்மெண்ட்டுக்கு போயிட்டு சென்ட் ஆகும். அவங்க எல்லாமே வெரிஃபை பார்த்துட்டு ஓகே இது வந்து நீங்கள் இந்த ஜாப்புக்கெல்லாம் எலிஜிபிளாக இருக்கிறீங்க மட்டும் உங்களுக்கு வந்து கான்டாக்ட் பண்ணுவாங்க. என்ன ப்ரொசீஜர் அப்படிங்கிறத சொல்லுவாங்க. இன் இன்டர்வியூ வந்து ரிமோட் இன்டர்வியூவாக தான் இருக்கும். ஏன்னா இது வந்து நம்ம வீட்டில் இருந்தே பண்ணுறதுனால நம்ம நேரடியாக போகணுங்கிற அவசியம் வந்து கிடையாது. டோட்டல் ஆல் ஓவர் இந்தியாவில் யார் வேணாலும் எந்த மூலையில் இருந்தாலும் இது வந்து பண்ணலாம். உங்ககிட்ட ஒரு நல்ல ஒரு பெஸ்ட் ஒரு Android phone with internet connection இருந்துச்சு அப்படின்னா தாராளமாக இந்த ஜாப்புக்கு நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கிற முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நீங்கள் லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இல்லாமல் கூட இருக்கலாம்.
ஃபியூச்சரில் வந்து கண்டிப்பாக வந்து உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து தேவைப்படலாம். அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக இந்த லாக் இந்த லாக்டவுன் டைமில் நிறைய பேருக்கு வேலைவாய்ப்பின்மை அப்படிங்கிற வேர்டு வந்து அதிகமாயிருச்சு. அதை கம்மி பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம சேனலை ஓப்பன் பண்ணி நம்ம ரெகுலராக ஒரு சூப்பரான ஒரு கேட்டகரியில் நம்ம வந்து ஆப்பர்ச்சுனிட்டி மூலியமாக நம்ம வந்து கொடுத்துட்டு வரோம். இது தொடர்ந்து உங்களுக்கு இந்த மாதிரி வீடியோஸ் work from home ஆப்பர்ச்சுனிட்டிலாம் வேணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்க எனபிள் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.